அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எந்த கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருந்தாலும் அதர் ஸ்டேட் Temporary Permit எப்படி போடுறது என்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஒருவேளை தமிழ்நாடு வாகனமாக இருக்கும்னா எல்லோ போர்டு வெஹிக்கிள், அதர் ஸ்டேட்டுக்கு தமிழ்நாடுலேருந்து கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி போன்ற மற்ற மாநிலங்களுக்கு போகும்போது டெம்பரவரியாக பர்மிட் போடுவாங்க, ஒரு வாரம் பர்மனெண்ட்டு. இந்த பர்மிட் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ போர்டு, மஞ்சள் நிற போர்டு எல்லாத்துக்கும் பொருந்தும். ட்ரக்காக இருந்தாலும், ட்ராவல்ஸ் வெஹிக்கிளாக இருந்தாலும், டேக்ஸியாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே பொருந்தும். இதுக்கு எப்படி நம்ம வந்து ஆன்லைனில் ஒன் வீக் Temporary Permit போடுறது என்று நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆன்லைனில் ஈஸியாக நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கடைசி வரையும் பாருங்கள். நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, கூகுள் என்றதான வெப்சைட்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டு இதில் வந்து செக் போஸ்ட் என்று நீங்கள் டைப் பண்ணுங்கள். Check post tax online payment அப்படின்னு டெக் டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் பண்ண உடனே கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா முதல்ல வரும் பரிவாகன், அது கீழே பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் அப்படின்னு வரும் ஒன் எயிட்டி த்ரீ. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதோடைய வெப்சைட்டையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதை டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே போயிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹோம் பேஜ் வரும், border tax payment. Border tax பேமெண்ட்டில் first one tax பேமெண்ட்டை click பண்ணுங்கள். டேக்ஸ் பேமெண்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு போக போகிறீங்களோ அந்த ஸ்டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாடு வர இருக்கிறேன். எனவே தமிழ்நாடுன்னு நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிங்கன்னா இங்கே கீழவே தமிழ்நாடுன்னு வந்துடும். ரைட் சைடு சர்வீஸ் நேம் இருக்குது. கீழே கிளிக் பண்ணிங்கன்னா வெஹிக்கிள் டேக்ஸ் கலெக்ஷன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கோ என்று இப்போ கொடுங்க. கோ கொடுத்தீங்க அப்படின்னா இப்படி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் நம்பர் அப்படின்னு கேட்கும். இதில் வந்து நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறேன் கர்நாடகாவிலேருந்து, அதனால் கேஏ வண்டின்றதுனால கேஏ நம்பரை நான் டைப் பண்ணுறேன். கெட் டீட்டெயில்ஸ்னு இருக்கும், இதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த வண்டி யார் பேரில் இருக்குது, ஃபைவ் இயர்ஸ் பர்மனெண்ட்டு, எந்த வண்டி, எவ்வளோ ம டன்னேஜ் வண்டி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அதுவே கொடுக்கும். இங்கே நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஆர்டிஓ நேம் இருக்கும். இப்போ கர்நாடகாலேருந்து தமிழ்நாட்டுக்கு வரதுக்கு பல வழிகள் இருக்கிறது. எந்த டிஸ்ட்ரிக்ட் வழியாக நான் வரப்போகிறேன் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணணும், நீங்கள் செலக்ட் பண்ணணும். இது நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எந்த வழியாக வரப்போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஓசூர் வழியாக வரப்போகிறேன். ஓசூர் கிளிக் பண்ணிட்டேன். ஓசூர்லேயும் ஒரு மூன்று நான்கு வழிகள் இருக்குது செக் போஸ்ட்டு தமிழ்நாட்டுக்குள் வருவதற்கு. அது எந்த செக் போஸ்ட்னு கேட்குது. நான் இன்னர் ஓசூர் ஐ பாய் சி இன் தரேன். இன்னர் இது அப்போ இன்னர் கொடுத்துட்டேன் அப்படின்னா இது ஓகே. ரைட் சைடில் நீங்கள் வந்தீங்கன்னா டேக்ஸ் மோடுன்னு இருக்கும். செலக்ட் பேமெண்ட் மெத்தட் அப்படின்னு இருக்கும். எங்கே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வீக்லி எவ்வளோ நாள் பர்மனெண்ட் வேணும்னு பார்த்தீங்கன்னா வீக்லி தான் அது வந்து காட்டும். ஏன்னா இது வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள், பெரிய வண்டி, ஓகேங்களா? நைன் டென் பாசிங் வண்டின்றதுனால வீக்லி தான் கேட்கும். வீக்லி நம்ம கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு என்றைக்கு இருந்து நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னு கேட்கும். அந்த நாட்கள் நீங்கள் செலக்ட் பண்ண ஒரு வாரம் நீங்கள் அடுத்த மாதத்துக்கு உண்டானதும் போடலாம், டூ த்ரீ மந்த்துக்கு நெக்ஸ்ட்டு தேவைன்னா போடலாம். எப்போ வேணுமோ அப்போ சைட்லேருந்து போடுறோம். ஆகஸ்ட்லேருந்து ஒரு பத்தாம் தேதியிலேருந்து நான் போடுறேன்னு வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் பத்துலேருந்து நான் வெளியே போக இருக்கிறேன். அப்போது ஆகஸ்ட் பத்துலேருந்து போட்டிங்கன்னா அதுவே வந்து செவன் டேஸ்க்கு எடுத்துக்கும். கால்குலேட் டேக்ஸின்னு கொடுத்தீங்கன்னா ஓகே, இது எவ்வளோ பணம் அப்படின்னு காட்டும். ஐநூற்றி பதினாலு ரூபா. எத்தனை நாட்கள், அதாவது பத்தாவது தேதி எட்டாவது மாதத்துலேருந்து பதினாறாம் தேதி எட்டாவது மாதம் ஒரு வாரத்துக்கு காட்டும். காட்டிக்கிட்டு இங்கே வந்து ரெண்டாவது பே டேக்ஸின்னு இருக்கும். அந்த பே டேக்ஸுன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் கொடுங்க. என்ன பேமெண்ட் லிஸ்ட்லாம் வண்டி நம்பர் பார்த்துக்கோங்க, ஆர்சி ஓனர் நேம் பார்த்துக்கோங்க, எல்லாம் பார்த்துட்டு ஃபைவ் ஃபோர்டீன் அது கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் நேராக பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் பண்ண செலக்ட்னு இருக்கும். இந்த செலக்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கனரா பேங்க் அப்படின்னு இருக்கும். கனரா பேங்க் தான் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இது என்ன கண்டிஷன் பார்த்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்து படிச்சுட்டு இதை வந்து அக்செப்ட் கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா நேரடியாக அதோடைய எம் பரிவாகன் கவர்மெண்ட்டுடைய வெப்சைட்குள்ளாக இது என்ன செய்யும் அப்படின்னா போகும். இதில் போயிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். இங்கே வந்து இங்கே ஷோ ஆல் இருக்குது. இங்கே ரோம மார்க்கு கிளிக் பண்ணிக்கோங்க. ஏரோ மார்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே மேலே பாருங்க யூபிஐ அந்த ஐடி இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து ஃபோன்பே கூகுள் பே பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். யூபிஐ கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு ஸ்கேனர் கொடுக்கும் பாருங்கள். ஸ்கேனர் கொடுத்தீங்கன்னா கொடுத்துச்சுன்னா உங்கள் ஃபோன்லேருந்து ஒரு ஸ்கேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பரிவாகன் அப்படின்னு ஒரு பேர் வரும். அதுக்கு வந்து நீங்கள் நேரடியாக பணம் செலுத்தலாம். பணம் செலுத்தின உடனே அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன தான் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து பேமெண்ட் கிரெடிட் ஆகி இங்கே பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி வந்துடும். இங்கே ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஒருவேளை ஏதாவது டவுட் இருக்குன்னா உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. நாங்கள் போ நெக்ஸ்ட் வந்து ஒரு வீடியோ போகிறதுக்கு அது வசதியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்போ ஐநூற்றி பதினாலு ரூபா தான் இருக்குது. நீங்கள் போய் செக் போஸ்ட்டில் கட்டினீங்கன்னா இதுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குவாங்க. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லை வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சேர்த்து தான் வாங்குவாங்க. ஏன்னா அங்கே லைனில் நிற்கணும். எனவே இதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இதை ஒர்க் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you, thank you so much.